ரெண்டு மாணவர்கள் அப்படியே சிலையாவே நின்றாங்க. அந்த பாட்டு முடிகிற வரைக்கும் முன்னால ஆடிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு மாணவர்கள். நான் உண்மையில அது ஏதோ கட் அவுட்னு தான் நினைச்சேன். பக்கத்துல போய் தொட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது ரெண்டு பேரும் மாணவர்கள் தெரிந்தது. அந்த அளவிற்கு தத்ரூபமாக இதே மேடையிலே அந்த மாணவர்கள் தங்கள் திறமையை வெளிக்காட்டினார்கள். அந்த இடத்துல அன்னைக்கு மாலையில டாக்டர் பாஸ்கரராஜன் வந்தாரு. வந்தோடனே எத்தனை போட்டி நடந்திருக்கு, என்ன என்ன கேட்டாரு. கேட்டோம் நான் இந்த ரெண்டு மாணவர்கள் அப்படியே சிலையாவே நின்றாங்க. அந்த பாட்டு முடிகிற வரைக்கும் முன்னால ஆடிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு மாணவர்கள். நான் உண்மையில அது ஏதோ கட் அவுட்னு தான் நினைச்சேன். பக்கத்துல போய் தொட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது ரெண்டு பேரும் மாணவர்கள் தெரிந்தது. அந்த அளவிற்கு தத்ரூபமாக இதே மேடையிலே அந்த மாணவர்கள் தங்கள் திறமையை வெளிக்காட்டினார்கள். அந்த இடத்துல அன்னைக்கு மாலையில டாக்டர் பாஸ்கரராஜன் வந்தாரு. வந்தோடனே எத்தனை போட்டி நடந்திருக்கு, என்ன என்ன கேட்டாரு. கேட்டோம் நான் இந்த
அடுத்ததாக திரு அ செலஸ்டின் மகிமைராஜ், தமிழாசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி செங்கோட்டை அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திருமதி ச ஜெயலட்சுமி, பள்ளி முதல்வர், ஆர் கே வி மழலையர் தொடக்கப்பள்ளி சாத்தூர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். சகுந்தலா, தலைமை ஆசிரியர், மாநகராட்சி ஆரம்ப பள்ளி பீளமேடு கோயம்புத்தூர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திரு அ அடுத்ததாக திருமதி ச ஜெயலட்சுமி, பள்ளி முதல்வர், ஆர் கே வி மழலையர் தொடக்கப்பள்ளி சாத்தூர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக திரு அ செலஸ்டின் மகிமைராஜ், தமிழாசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி செங்கோட்டை அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.